August 18. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஆராதனை பண்டிகை. இன்றைய வேத வாசிப்பு உபாகமம் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 9 முதல் 16 வரை. 7 வாரங்களை எண்ணுவாயாக. அறுப்பு அறுக்கத் தொடங்கும் காலம் முதல் நீ அந்த 7 வாரங்களையும் எண்ண வேண்டும். அவைகள் முடிந்தபோது வாரங்களின் பண்டிகையை உன் தேவனாகிய கர்த்தருக்கு என்று ஆசரித்து, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்ததற்கு தக்கதாய் உன் கைக்கு நேர்ந்த மனப்பூர்வமான காணிக்கையாகிய பகுதியை செலுத்தி, உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் சந்தோஷப்பட்டு, நீ எகிப்தில் அடிமையாயிருந்ததை நினைத்து இந்த கட்டளைகளை கைக்கொண்டு இவைகளின்படி செய்யக்கடவாய். நீ உன் களத்தின் பலனையும் உன் ஆலையின் பலனையும் சேர்த்த பின்பு கூடார பண்டிகையை 7 நாள் ஆசரித்து, உன் பண்டிகையில் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் சந்தோஷப்பட கடவீர்கள். உனக்கு உண்டான எல்லா வரத்திலும் உன் கைகளுடைய எல்லா கிரியையிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தபடியினால் கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு 7 நாளளவும் பண்டிகையை ஆசரித்து சந்தோஷமாயிருப்பாயாக. வருஷத்தில் 3 தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் உன் ஆண்மக்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள். குறிப்பு வசனம்: உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் சந்தோஷப்பட்டு. உபாகமம் 16:11. பெரிய கூட்டங்களில் பங்கேற்பது என்பது உங்களை ஆச்சரியமான விதங்களில் மாற்றமடையச் செய்யும். அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போன்ற தேசங்களில் பல நாள் கூட்டங்களில் 1200க்கும் மேற்பட்டவர்களுடன் உரையாடிய பிறகு ஆராய்ச்சியாளர் டேனியல் யுட்கினும் அவரது சகாக்களும் இதுபோன்ற பெரிய கூட்டங்கள் நம்முடைய ஒழுக்க ரீதியான வாழ்க்கையிலும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வாழ்க்கை முறையிலும் நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை கற்றுக்கொண்டனர்.
திருவிழாவில் பங்கேற்பவர்களில் 63% பேர் மாற்றம் பெற்ற அனுபவத்தை பெற்றதாக அவர்களின் ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. இது அவர்களை சக மனிதர்களுடன் அதிகமாக இணைத்து நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் முற்றிலும் அந்நிய நபர்களிடம் கூட தாராள மனப்பான்மையை ஏற்படுத்தியது. ஆயினும் தேவனை ஆராதிக்க மற்றவர்களுடன் நாம் ஒன்று கூடும்போது ஒரு மதசார்பற்ற பண்டிகையினால் ஏற்படும் சமூக மாற்றத்தை விட அதிகமாக நல்லதொரு ஐக்கியத்தை அனுபவிக்க முடியும். நாம் தேவனோடு தொடர்பு கொள்கிறோம். பண்டைய நாட்களில் ஆண்டு முழுவதும் பண்டிகைகளுக்காக எருசலேமில் மக்கள் கூடி வந்தபோது தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடனான தொடர்பை முழுமையாய் அனுபவித்தனர். புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகை ஆகிய நாட்களிலும் ஆலயத்தில் தங்கும் நவீன வசதிகள் இல்லாத போதிலும் வருடத்திற்கு 3 தரம் கூடி வந்தார்கள். இந்த கூடுகைகள் தேவனை பயபக்தியுடன் நினைவு கூறவும் ஆராதனை செய்யவும் குடும்பத்தினர், வேலைக்காரர்கள், அயல்நாட்டவர் மற்றும் பலருடன் இணைந்து தேவனுடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாயிருப்பது போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் இருந்தது. தேவனை தொடர்ந்து ஆராதிக்கவும் அவருடைய உண்மைத்தன்மையில் நம்பிக்கை வைக்கவும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய மற்றவர்களுடன் நாமும் ஒன்றாக கூடுவோம். மற்றவர்களுடன் நீங்கள் ஆராதனையில் ஒன்று கூடும்போது தேவனோடுள்ள தொடர்பை எவ்விதத்தில் அனுபவிக்கிறீர்கள்? அன்பான தேவனே, உம்மை ஆராதிக்க உம்முடைய ஜனங்களை ஒன்று சேர்த்ததற்காய் உமக்கு நன்றி.